Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, ப. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை சார்ந்த கற்பனை கதையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது அத்தியாயம் 38க்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயங்களோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 38, அந்தப்புறமும் கொலு மண்டபமும். அனுராதபுரம் அரண்மனை அந்தப்புறம். பெரிய விசாலமான அந்த அறையில் சிங்கள மன்னனான மித்தசேனன் பஞ்சனையில் அமர்ந்திருந்தான். அவனை சுற்றிலும் பெண்கள், பெண்கள் மயம்தான். விதவிதமான அழகழகான பெண்கள் உடையின்றி நின்று கொண்டிருந்தார்கள். அவன் யாரை விரும்புகிறானோ அந்த பெண்ணை நோக்கி தன் கையை நீட்டுவான். அவள் உடனே ஓடி வந்து அவனை தழுவி கொள்ள வேண்டும். அத்தனை பேர் முன்பும் அவனுடன் உறவு கொள்ள வேண்டும். இது மித்தசேனனுக்கோ அங்கிருந்த பெண்களுக்கோ வாடிக்கையாகி விட்டதால் யாருக்கும் கூச்சம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. அன்றும் மித்தசேனன் மிக மிக ஆனந்தமாக தன் நாளை துவங்கினான். ஒரு பெண்ணை நோக்கி அவன் தன் சுண்டு விரலை நீட்டவும் அவள் ஓடி வந்து அவனை தழுவிக்கொண்டாள். அவளை அப்போதுதான் புதிதாக சுவைப்பது போல் தன் இதழ்களை அவள் மேனியெங்கும் ஓடவிட்டான். அவன் கைகள் அவளை இறுக்கி அணைக்க அவள் வலியால் முணங்கினாள். தன் இதழ்களை அவள் உடலிலிருந்து எடுத்துக்கொண்ட மித்தசேனன் அருகில் நின்று கொண்டிருந்த ஒரு பெண்ணை பார்த்தான். அவள் தன் கையில் இருந்த மது கிண்ணத்தை அவன் வாயில் வைத்து புகட்டினாள். மதுவை குடித்த மித்தசேனன் சற்று நேரத்தில் மிருகமானான். தன் கைப்பிடியில் இருந்த பெண்ணை விருப்பம் போல் கசக்கினான். தன் பற்களால் அவள் உடலெங்கும் வேகமாக கடித்தான். அவள் வலி தாங்காமல் நெளிய நெளிய அவன் கடிப்பதை இன்னும் துரிதப்படுத்தினான். அவனை கட்டிலில் புரட்டி போட்டு அவள் மேல் விழுந்து கடித்து கொண்டிருந்தான். அவள் வலியால் துடிக்க மெல்ல மெல்ல அலறத் துவங்கினாள். அப்போது நின்று கொண்டிருந்த பருத்த பெண் ஒருத்தி அவன் முதுகின் மேல் வந்து படர்ந்தாள். இரண்டு சுமைகளையும் தாங்காமல் மித்தசேனனுக்கு அடியில் படுத்திருந்த பெண் மூச்சு திணறினாள். மித்தசேனன் தன்மேல் விழுந்தவள் யாரென்று பார்த்தான். அவள் ஒரு பருத்த காட்டுவாசி பெண். அவளை தன் மேலிருந்து உதறினான். அவள் கட்டிலில் இருந்து கீழே புரண்டு விழுந்தாள். நாயே, என்மேல் விழுந்து தொந்தரவு செய்கிறாய் என்று அவளை திட்டினாள். ஆனாலும் அவன் கைகளில் கட்டிலில் கிடந்த பெண்ணை விடுவதாக இல்லை. நானும் இங்கு பலமுறை உங்களை தழுவுகிறேன். ஆனால் என்னை எப்போதும் ஏற்றுக்கொள்வதே இல்லை. இவளை மட்டும் அடிக்கடி அணைக்கிறீர்களே, நான் என்ன அதற்குள் கசந்து விட்டேனா அரசே என்று கேட்டு மீண்டும் கட்டிலின் மேல் தன்னை அவன் காணும் விதமாக அமர்ந்தாள். காரணமா கேட்கிறாய் நாயே? இவளை பார், நான் என்ன செய்தாலும் என்னை கட்டி தழுவியபடியே இருக்கிறாள். இவள் இதழ்கள் நான் கடித்ததால் குருதி வடிந்தாலும் இன்னமும் எனக்காக தந்து கொண்டிருக்கிறாள். நீ எருமை மாடாட்டம் இருந்தாலும் ஒரு பிடிக்கே தாங்காமல் அலறுகிறாய். சீ, தூரப்போ என்று அவளை பிடித்து கீழே தள்ளிவிட்டான். அரசே என்றாள் கட்டிலில் கிடந்த பெண். என்ன என்றான் கொஞ்சலாக.
நானும் தினம் தினம் உங்களுக்குப் புதுப்புதுச் சுகம் தந்து கொண்டிருக்கிறேன். இங்கிருக்கும் மற்ற பெண்களைவிட அதிகமாகவே உங்களிடம் என்னை இழந்திருக்கிறேன் என்றாள். ஆமாம் அழகியே, நீ மட்டும் மலைத்தேன் போல சுவைக்கச் சுவைக்கச் சுகமாக இருக்கிறாய். அதனால்தான் உன்னை விடவே மனசில்லை என்று அவள் கன்னத்தைக் கடித்தான். அவளும் அதைப் பொறுத்துக் கொண்டாள். எத்தனை நாட்டுப் பெண்கள், எத்தனை வகையான பெண்கள் இவர்களையெல்லாம் ஒரு சில முறைகள்தான் அனுபவிக்கிறீர்கள். ஆம் ஆம், அழகிலேயே விதவிதமான பெண்களை ருசிக்க வேண்டுமென்று நான் கொள்ளைக்காரனாக இருக்கும்போதே நினைத்தேன். எனக்கும் திடீரென்று ராஜயோகம் வந்தது போல் இந்த நாட்டு அமைச்சன் என்னைத் தேடிப் பிடித்து மன்னனாக்கி விட்டான். ஒன்று தெரியுமா? நான் பெயருக்குத்தான் அரசன். மற்றதெல்லாம் அந்த அமைச்சன்தான். ஆனால் நான் போட்ட நிபந்தனையை மட்டும் சரியாக அவன் நிறைவேற்றிவிட்டான் என்றான் மித்தசேனன். என்ன நிபந்தனை அரசே? என்று கேட்டாள் அந்த அழகி. என்ன நிபந்தனையா? இதோ இந்த அந்தப்புரத்தை மட்டும் எனக்காக இவ்வளவு அழகாக படைக்க வேண்டுமென்று கேட்டேன். பார், நான் நினைத்ததை விட அதிகமாகவே அழகிகளால் அழகாக்கி விட்டான். உயிருக்குப் பயந்து ஒளிந்து கொள்ளைக்காரனாக இருந்த நான் அரசன் என்ற அந்தஸ்தில் அழகிகளுடன் ஆட்சி செய்கிறேன் என்றான் பெருமை பொங்க. நான் அப்படி நினைக்கவில்லை அரசே என்றாள் அந்த அழகி. அடியே, என்ன கூறுகிறாய் என்று உறுமினான் மித்தசேனன். ஆம், விலங்கிட்டு கைது செய்து முடியாத உங்களை பெண்கள் எனும் விலங்கால் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டதாக நினைக்கிறேன் என்றாள் அழகி. அப்படி இருக்குமோ என்று யோசித்தான் மித்தசேனன். இல்லை இல்லை, நான் நினைத்தது போல் வெளியில் செல்கிறேன். திருவிழா காலங்களில் யானை மீது ஊர்வலம் வருகிறேன். மக்கள் என்னை வாழ்த்துகிறார்கள். என்னைக் கண்டு மகிழ்கிறார்கள். இந்த மக்களுக்கு யார் மன்னனாய் இருந்தாலும் வாழ்த்தி விடுகிறார்கள். இல்லாவிட்டாலும் கொள்ளைக்காரனான என்னையும் வாழ்த்தி வணங்குகிறார்கள். நான் சிங்கள நாட்டு மன்னன், அது நினைவில் இருக்கட்டும். முதலில் பஞ்சணையில் பெண்களை பேச விடுவதே தவறு. நீ இவ்வளவு பேசிவிட்டாய். உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறிவிட்டு அவளை கசக்கிப் பிழியத் துவங்கினான். அவளும் அவன் விருப்பப்படி கசங்கினாள். அவளை சக்கையாக்கி கசக்கி மயக்கம் வரும் வரை ஆடிவிட்டு எழுந்தான் மித்தசேனன். கட்டிலில் ஓய்வாக அமர்ந்திருந்த அவனின் இருபுறமும் இரு பெண்கள் அவனை அணைத்தபடி அமர்ந்திருந்தார்கள். அவர்களையும் தழுவிக்கொண்டு இருவரையும் மாறி மாறி முத்தமிட்டவாறு ஓய்வெடுத்தான் மித்தசேனன். இரு பெண்களும் அவனிடமிருந்து முத்தத்தை வாங்கிக் கொண்டு அவனுக்கு தங்கள் கைகளில் இருந்த மதுக்கிண்ணத்திலிருந்து மதுவை அவனுக்கு புகட்டினார்கள். அமைச்சனும் தளபதியும் கொலு மண்டபத்தில் அமர்ந்து சொக்காட்டம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அந்த சொக்காட்டம் ஆட்டத்தில் யார் வெற்றி பெற்றாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொண்டார்கள். அமைச்சரே, உம்மிடம் இழக்க எதுவுமில்லை. இந்த அரண்மனை மட்டும்தான் இருக்கிறது என்று சிரித்தான் சேனாதிபதி. உம்மிடம் மட்டும் என்ன இருக்கிறது? உம் இடையிலுள்ள வாள் மட்டும்தானே இருக்கிறது என்று கேலியாக சிரித்தான் அமைச்சன். இந்த விளையாட்டு சலித்து விட்டது அமைச்சரே. ஏன் இருப்பதையெல்லாம் ஈடு வைத்து நாம் நமக்குள்ளேயே இழந்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் புதிதாக ஏதாவது இருந்தால் அதை வைத்து ஆடலாமல்லவா என்று கேட்டான் சேனாதிபதி.
ஆம், அதற்கு என்ன செய்யலாம்? என்று அமைச்சர் கேட்டார். நமக்குள் கட்டுப்பாட்டு நாடுகள் இன்னும் நம் சிங்கள தேசத்தில் இருக்கிறது. அதன் மீது போர் தொடுத்து அவைகளைக் கைப்பற்றலாம் அல்லவா? என்று கேட்டான் சேனாதிபதி. உமக்குப் போர்க்குணம் உம்மை விட்டுப் போவதில்லை சேனாதிபதியாரே! நாம் படையெடுத்துப் போர் தொடுத்தால் வீரர்களைத் திரட்ட வேண்டும். அவர்களுக்குச் சம்பளம் கொடுக்க வேண்டும். ஆயுதங்கள் தயாரிக்க வேண்டும். அதற்கும் பொருள் தேவை. உணவு வழங்க வேண்டும். அதற்கும் பொருள் தேவை. இதற்கெல்லாம் நாம் எங்கே போவது? இருந்த கொஞ்சம் பொருட்களையும் சங்கா தப்பித்து ஓடியபோது எடுத்துக் கொண்டு ஓடிவிட்டாள். இப்போதுதான் வரி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் சேர்த்திருக்கிறோம். அதையும் இழக்க வேண்டுமா? என்று கேட்டார் அமைச்சர். நாம் ஏன் இதுவரை சங்காவைத் தேடவில்லை? அவள் இருக்கும் இடம் தெரிந்தால் அவளைக் கொன்றுவிட்டு அவள் எடுத்துச் சென்ற பொருட்களைக் கைப்பற்றலாம் அல்லவா? என்று கேட்டான் சேனாதிபதி. அவள் இருக்குமிடம் தெரியும் சேனாதிபதி. தெரியுமா? எங்கே இருக்கிறாள்? என்று பரபரத்தான் சேனாதிபதி. மலைநாட்டில் ஒளிந்து கொண்டிருக்கிறாள். அவளைப் பிடிக்க உத்தரவிடுங்கள். நான் படையோடு சென்று அவளை அழித்து அவள் எடுத்துச் சென்ற பொருட்களைக் கைப்பற்றி வருகிறேன் என்றான் சேனாதிபதி. அது சிரமம். அதனால்தான் அந்த முயற்சியை நான் எடுக்கவில்லை. அதோடு இப்போது இருப்பதே நமக்குப் போதுமானது. இருப்பதை இழக்க நான் விரும்பவில்லை என்றார் அமைச்சர் உறுதியாக. சரி, அது போகட்டும். இந்த மித்தசேனன் நமக்கு அவசியமா? அவனை அழித்துவிட்டு நம்மில் ஒருவர் மன்னராகலாமல்லவா? என்று கேட்டான் சேனாதிபதி. சேனாதிபதி, சிங்கள சிம்மாசனத்தில் இப்போது நேரம் சரியில்லை. அடுத்தடுத்து பலி கேட்கிறது. அதற்கு ஒரு பலியாடு அவசியம். அதுதான் இந்த மித்தசேனன். எனக்கு உயிர் மீது மிகவும் ஆசை உண்டு. வேண்டுமானால் நீங்கள் மன்னனாக அமருங்கள். நான் ஆதரிக்கிறேன் என்று அமைச்சர் கூறி சிரித்தார். ஐயோ, எனக்கு வேண்டாம் இந்த சிம்மாசனம். நீங்கள் கூறிய பிறகுதான் எனக்கும் புரிகிறது. நாம் இப்படியே இருந்து விடலாம் என்று கூறி சிரித்தான் அமைச்சன். அப்போது ஒரு வீரன் வேகமாக உள்ளே வந்து அமைச்சரையும் சேனாதிபதியையும் வணங்கினான். என்ன ஒற்றா? என்று கேட்டார் அமைச்சர். தலைநகரை நோக்கி எதிரிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றான் ஒற்றன். எதிரிகளா? யார் அது? என்று கேட்டார் அமைச்சர். பாண்டு மன்னனாம். அவனும் அவன் படைகளும் கடல் கடந்து வந்து நம் தலைநகரை நோக்கி வருகிறார்கள். அவர்களோடு இங்குள்ள தமிழர்களும் சேர்ந்து வருகிறார்கள் என்றான். அமைச்சனும் சேனாதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டார்கள். சரி, நீ செல் என்று ஒற்றனை அனுப்பி வைத்தார். அமைச்சர் சற்று யோசித்தார். அமைச்சரே, என்ன யோசிக்கிறீர்கள்? என்று சேனாதிபதி கேட்டார். இப்போதுதானே கூறினேன், பலி ஆடு நமக்கு வேண்டும் என்று. அதற்கு நேரம் வந்துவிட்டது. சேனாதிபதியாரே, முதலில் படைகளை அணிவகுக்க ஏற்பாடு செய்யுங்கள். கோட்டைக் கதவுகளை மூடிவிடுங்கள். பிறகு என்ன செய்வதென்று யோசிப்போம். கோட்டை மீது காவல் பலமாக இருக்கட்டும் என்றார் அமைச்சர். சேனாதிபதியும் உடனே சென்று அந்த ஏற்பாடுகளைச் செய்து விட்டு வந்தார்.
அதற்குள் அமைச்சர் யோசித்து தனது திட்டத்தை விவரித்தார். உடனே மித்தசேனனை அழைக்க வேண்டும். அவனை மன்னனாக்க வேண்டும். இந்தப் போருக்கு அவனைத் தலைமை தாங்கக் கூற வேண்டும் என்றார் அமைச்சர். அவன் அதற்குச் சம்மதிப்பானா? சம்மதிப்பான். மன்னனாக உலா வந்தால் மட்டும் போதாது. போரும் செய்ய வேண்டும். அப்படி எதுவும் நிபந்தனை இல்லையென்று கூறுவான். அப்போது போர் இல்லை. ஆனாலும் இப்போது வந்துவிட்டது. அப்படியும் ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன அது? விவரித்தார் சேனாதிபதி. எக்காளமிட்டுச் சிரித்தார் அமைச்சர். அத்தியாயம் 38 நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயமான 39ஐயும் இந்த வீடியோவிலேயே கேட்கலாம். அத்தியாயம் 39 மித்தசேனன். சிக்கல் என்னவென்று விவரித்தார் சேனாதிபதி. மித்தசேனனுடன் நான் நிபந்தனை போட்ட போது போரை எதிர்பார்க்கவில்லைதான். ஆனால் நமது நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு மன்னனாக பெயரளவிற்கு அவன் இருந்து கொண்டு நிர்வாகத்தை நம்மிடம் ஒப்படைத்து விட்டான். அதுபோல அவனும் நம்மிடம் ஒரு நிபந்தனை போட்டான். நினைவிருக்கிறதா என்று சேனாதிபதி கேட்டார். மறக்காமல் போகுமா? தனது வெள்ளைக்கார கூட்டாளிகளை நமது படையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறினான். நாமும் அவர்களை சேர்த்து கொண்டோம் என்றார் அமைச்சர். அவர்கள் படையில் சேர்ந்து கொண்டதிலிருந்து அவர்களின் அட்டகாசம் தாங்கவில்லை. கொள்ளையடிப்பதும் பெண்களை துன்புறுத்துவதும் கட்டுப்பாடற்று இருக்கிறது என்று வருத்தத்துடன் கூறினார் சேனாதிபதி. அவர்கள் அப்படி செய்வது நம்மிடம் இல்லையே சேனாதிபதி. அவர்களுக்கென்று சில பகுதிகளை நாம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம். அவை அனைத்தும் தமிழர்கள் வாழும் பகுதிகள். அதனால் அவர்களால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லையே என்றார் அமைச்சர். இதுவரை இல்லை. ஆனால் இனிமேல் வரும் அமைச்சரே. போர் என்று வந்துவிட்டால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. சரி, அவர்கள் எத்தனை நபர்கள் உள்ளார்கள்? 30 பேர் இருப்பார்கள். எங்கு தங்கியிருக்கிறார்கள்? நமது விருந்தினர் மாளிகையில்தான் தங்கியிருக்கிறார்கள். இது போதாதா சேனாதிபதியே? இப்போதே அவர்களை கட்டுப்படுத்த வேண்டுமல்லவா? ஆமாம். நம்முடைய வீரர்கள் 30 பேரை தனித்தனியாக அனுப்புங்கள். அவர்கள் ஒவ்வொருவராக மித்தசேனன் அழைப்பதாக கூறுங்கள். அழைத்து வந்து அவர்களை சிறையில் அடைத்து விடுங்கள் அல்லது கொன்று விடுங்கள். இது ஒரு பிரச்சனையே இல்லை. செல்லுங்கள், இப்போதே இந்த வேலையை முடியுங்கள். நான் மித்தசேனனை அழைத்து போருக்கு தயார் செய்கிறேன் என்றார் அமைச்சர். சேனாதிபதியும் உற்சாகத்தோடு சென்றார். அமைச்சர் கூறியபடி வீரர்களை தனித்தனியாக அழைத்து மித்தசேனன் கூட்டாளிகளை அழைத்து வர செய்து அனைவரையும் தலையை கொய்து கொன்றார்கள். அடுத்தபடியாக கோட்டை கதவுகளை மூட செய்தார்கள். படைகளை அணிவகுக்க போர் முரசுகளை முழங்க செய்தார். படைகள் அணிவகுக்கவும் அவர்களிடம் விவரத்தை கூறி போருக்கு தயார் நிலையில் இருக்க வைத்தார். அடுத்தடுத்து பணிகளை முடித்துவிட்டு மீண்டும் அமைச்சரை காண கொலு மண்டபம் வந்தார். இதற்குள் ஒரு வீரனை அழைத்தார் அமைச்சர். வீரன் அமைச்சரை வணங்கி நின்றான். வீரனே, 10 வீரர்களை அழைத்துக்கொள். அந்தப்புரத்திற்கு செல். அங்கு உள்ளே நீ மட்டும் சென்று மித்தசேனனை நான் அழைத்ததாக கூறு. அவன் வர மறுத்தால் கைது செய்து அழைத்து வா என்று உத்தரவிட்டார். வீரனும் அமைச்சர் கூறியபடி வீரர்களை அழைத்துக் கொண்டு அந்தப்புரத்திற்குச் சென்றான். அங்கு வீரர்களை வெளியில் நிறுத்தி விவரங்களைக் கூறிவிட்டு அவன் மட்டும் உள்ளே சென்றான். அங்கு அவன் கண்ட காட்சி அவனை வெட்கப்பட வைத்து விட்டது. மித்தசேனன் கட்டிலில் படுத்திருக்க அவனைச் சுற்றி ஆடையின்றி பெண்கள் நின்றிருக்க ஒவ்வொரு பெண்ணையும் இழுத்து இழுத்து சுவைத்துக் கொண்டிருந்தான் மித்தசேனன். காவலன் மன்னவா என்று அழைத்தான். அவன் அழைத்தது மித்தசேனன் காதில் விழவில்லை. சட்டென்று அவன் மித்தசேனனைச் சுற்றியிருந்த பெண்களை வாளால் தட்டி அப்புறப்படுத்தினான். இதைக் கண்ட மித்தசேனன் கோபமானான். ஏய், யார் நீ? இங்கு வந்து மரியாதையில்லாமல் நடந்து கொள்கிறாய்? வெளியே போடா நாயே என்று சீறினான். மன்னரே, அமைச்சர் அழைத்து வரச் சொன்னார் என்றான் பணிவாக. அதற்கு ஒரு மரியாதை வேண்டும். திறந்திருந்த அறைக்குள் இப்படியா நுழைவது? போடா வெளியே என்று மீண்டும் சீறினான் மித்தசேனன். கதவு மூடியிருந்தால் தட்டிவிட்டு வந்திருப்பேன் மன்னா. அவசரம் என்பதாலும் கதவு திறந்திருந்ததாலும் எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்றான் பணிவுடன். இப்போதே உடனே வெளியே போய்விடு என்று மீண்டும் இரைந்தான். அமைச்சர் அவசரமாக உங்களை உடனே அழைத்து வரச் சொன்னார் என்றான் காவலன் அப்போதும் பணிவோடு. அமைச்சன் கூப்பிட்டவுடன் வருவதற்கு நான் சேவகனல்ல. நான் மன்னன் மித்தசேனன். இதைப் போய் உன் அமைச்சனிடம் கூறு என்றான் மித்தசேனன். ஏய் நாய்களா, எங்கே போகிறீர்கள் என்று அங்கிருந்த பெண்களை தேடினான். மித்தசேனன் சுற்றுமுற்றும் பார்த்தான். எந்த பெண்களையும் அங்கே காணவில்லை. சேவகன் மட்டும் நின்று கொண்டிருந்தான். நீ இன்னும் போகவில்லையா? உன் தலை உனக்கு வேண்டாமா என்று கேட்டான் மித்தசேனன். அமைச்சர் அழைத்து வரச் சொன்னார். வராவிட்டால் கைது செய்து அழைத்து வரச் சொன்னார் என்று கூறி காவலன் கையை தட்டினான். வெளியில் நின்றிருந்த வீரர்கள் அனைவரும் உருவிய வாளுடன் உள்ளே வந்தார்கள். காவலன் அருகில் நின்று கொண்டார்கள். நிலைமை விபரீதமாய் இருப்பதை உணர்ந்தான் மித்தசேனன். தனது கோபத்தை குறைத்துக் கொண்டான். என்னை எதற்காக அழைத்து வரச் சொன்னார் அமைச்சர் என்று கேட்டான் மித்தசேனன். தெரியவில்லை. என்னிடம் விபரம் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஏதோ அவசரம் என்று மட்டும் தெரிந்தது என்றான் காவலன். சரி, வெளியில் இரு. என் உடைகளை சரி செய்து கொண்டு வருகிறேன் என்றான் மித்தசேனன். காவலனும் அவனுடன் வந்தவர்களும் அறையை விட்டு வெளியில் வந்தார்கள். சற்று நேரத்தில் மித்தசேனன் வெளியில் வந்தான். கொலு மண்டபத்தை நோக்கி முன்னால் நடந்தான். அவன் பின்னே காவலர்கள் நடந்தார்கள். கொலு மண்டபத்தில் அமைச்சரும் சேனாதிபதியும் இருந்தார்கள். வா மித்தசேனா, இப்படி அமரு என்று ஆசனத்தை காட்டினார் அமைச்சர். இது மன்னரும் அமரும் ஆசனமில்லை என்றான் மித்தசேனன். இப்போது அது முக்கியமில்லை. பேச வேண்டிய செய்திதான் முக்கியம். முதலில் உட்கார் என்றார் அமைச்சர். மித்தசேனன் ஒரு ஆசனத்தில் அமர்ந்தான். என்னவென்று கூறுங்கள் என்றான் மித்தசேனன். மித்தசேனா, நீ மன்னனாகி வெகு நாட்களாகிவிட்டது. இப்போது நீ மன்னனாக நடந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது என்றான் அமைச்சன். புரியவில்லை. இதுவரையிலும் நான் மன்னனாகத்தானே இருக்கிறேன் என்றான் மித்தசேனன்.
அமைச்சரும் சேனாதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டு சிரித்தார்கள். மித்தசேனா, இப்போது மட்டுமல்ல, எப்போதும் நீதான் மன்னன் என்றான் அமைச்சன். இதைக் கூறத்தான் என்னை அழைத்தீர்களா? எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது என்றான் மித்தசேனன். உன்னுடைய வேலை என்னவென்று எங்களுக்கு தெரியாதா மித்தசேனா? அதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றார் அமைச்சர். பிறகு எதற்கு என்னை அழைத்தீர்கள் என்று மீண்டும் சீறினான் மித்தசேனன். கூறிவிடுங்கள் அமைச்சரே என்றார் சேனாதிபதி. மன்னா என்று அழைத்தார் அமைச்சர். இது சரியில்லையே அமைச்சரே, என்னை மித்தசேனன் என்றுதானே அழைப்பீர்கள், இப்போது மன்னா என்று அழைக்கிறீர்களே என்று கேட்டான் மித்தசேனன். மன்னா, நீங்கள் வாள் பிடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றார் அமைச்சர். ஏன்? ஆம் மன்னா, போர் வந்துவிட்டது. போரா? நமக்கு யார் எதிரிகள் நம்முடன் போர் செய்ய வந்திருக்கிறார்கள் என்று கேட்டான். யாராக இருந்தால் என்ன? வருவது போர், வருவது எதிரிகள். அதனால் அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர். இதற்குதான் என்னை அழைத்தீர்களா? இந்த போர் எல்லாம் எனக்கு ஒத்து வராது. அதை நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்றான் மித்தசேனன். உட்கார் மித்தசேனா, போர் என்று வந்தால் மன்னன்தான் படைக்கு தலைமை தாங்க வேண்டும். படைகள் தயார், நீ தலைமைக்கு வரவேண்டும் என்றார் அமைச்சர். என்னால் இதெல்லாம் முடியாது. என்னை பெயரளவில் மன்னனாகத்தான் இருக்க நாம் பேசிக்கொண்டோம். போரெல்லாம் செய்ய முடியாது என்னால் என்றான் மித்தசேனன். அதெப்படி முடியும் மித்தசேனா? மன்னன் என்றால் ஆனந்தமாக மட்டும் இருக்க முடியாது. ஊர்வலம் மட்டும் வர முடியாது. போரிலும் ஈடுபட வேண்டும் என்றார் அமைச்சர். என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று சீறினான் மித்தசேனன். முடிய வேண்டும் மித்தசேனா, முடிய வேண்டும் என்றார் அமைச்சர். மிரட்டுகிறீர்களா? என் தோழர்களை அழைத்தால் உங்கள் உயிர் சல்லிக்காசு பெறாது தெரியுமா என்று கெக்கரித்தான் மித்தசேனன். உன் தோழர்கள் இப்போது இங்கு இல்லை மித்தசேனா, வெளியில் போயிருப்பார்கள். அவர்களை வரவழைக்க எனக்கு தெரியும். அமைச்சரே, விவரத்தை கூறிவிடுங்கள் என்றான் மீண்டும் சேனாதிபதி. என்ன விபரம் என்று கேட்டான் மித்தசேனன். உன் தோழர்கள் நீ அழைத்தால் வரமாட்டார்கள் என்றான் அமைச்சன். அதைதான் ஏன் என்று கேட்கிறேன் என்றான் மித்தசேனன். உன் தோழர்கள் இந்த உலகத்திலேயே இல்லையே என்றார் அமைச்சர் மித்தசேனன். என்ன, என்ன, உலகத்தில் இல்லையா என்று அலறினான் மித்தசேனன். ஆம் மித்தசேனா, உன்னை பணிய வைக்க எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. இப்போது நீ எங்களின் பேச்சைதான் கேட்க வேண்டும் என்றார் அமைச்சர். இது அநியாயம் என்று சீறினான் மித்தசேனன். இல்லை மித்தசேனா, இதுதான் நியாயம் என்றார் அமைச்சர். உங்களுக்காக என்னை பலியாக்கப் போகிறீர்களா என்று கேட்டான் மித்தசேனன். இல்லை மித்தசேனா, புரிந்து கொள். போர் நடக்கும்போது மன்னன் தான் தலைமை தாங்க வேண்டும். அப்போதுதான் வீரர்கள் துணிவோடு போரிடுவார்கள். மக்களின் ஆதரவும் நமக்கு கிடைக்கும் என்றார் அமைச்சர். அதற்காக என்னை பலி கொடுக்கிறீர்களா என்று கேட்டான் மித்தசேனன். மித்தசேனா, ஒன்றை புரிந்து கொள். நாங்கள் உன்னை பலி கொடுத்துவிட்டு இன்னொருவரை மன்னனாக்க விரும்பவில்லை. எங்களின் சரியான தேர்வு நீதான். இதோ பார், போர் முனையில் உனக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாது. அதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்றார் அமைச்சர். அது எப்படி நான் நம்புவது என்று கேட்டான் மித்தசேனன்.
மித்தசேனா, நானும் நமது வீரர்களும் உனக்கு பாதுகாப்பாக உன் அருகிலேயே இருப்போம். மற்ற வீரர்கள் எதிரியுடன் போரிடுவார்கள். உனக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாது என்று தைரியம் கொடுத்தார் சேனாதிபதி. மித்தசேனன் அவர்கள் கூறியதில் உள்ள உண்மையை புரிந்து கொண்டான். தன் தோழர்களும் இல்லாத நிலையில் இவர்கள் கூறுவதை கேட்டுதான் ஆக வேண்டும். அதனால் சம்மதிப்போம் என்று முடிவு செய்து கொண்டான். போர் எப்போது என்று கேட்டான் மித்தசேனன். ஒரு சில நாட்களில் என்றான் சேனாதிபதி. நான் தயார் என்றான் மித்தசேனன். அத்தியாயம் 39 நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கதையை முழுதாக கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நன்றி.